அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனதை கையாளுவது எப்படிங்கய்யா? ஸோ மனதை கையாளுவது.
மனம் நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்து பழகணும். நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். நீ இளமையில் என்ன செய்து பழகுறப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவ, பத்து பசங்க போய் படிக்கும். படிக்கிற இடத்துல ஒரு ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நல்லா படிச்சுக்கினே இருக்கும். ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு இருக்கிற பையில் என்ன நடக்குதுன்னு ஆராயும். ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கெல்லாம் அடிச்சுக்கின்னு இருக்கும். இது என்ன தாய் தாப்பனை சொல்லி கொடுத்து அமிச்சாங்க இப்படிலாம் பண்ணுன்ட்டு இல்லை, அதுக்குள்ளே என்ன புகுந்துன்னு அதனுடைய செயலை அங்கே காட்டுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? பிறவியிலே நம்ம வந்து நல்லதையே செய்து பழகணும். தாய் தகப்பன் நல்லதையே சொல்லி பழகணும். அது கேட்டால் கேட்குது, கேட்கனா போதும். ஆனால் நம்ம சொல்கிறது நல்லதையே சொல்லணும். மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய மனைவி வய சுபத்திர வயிற்றுல அபிமன்யு இருக்கிறான். அர்ஜுன மனைவியினுடைய வயிற்றுல கண்ண பரமாத்மா கிட்ட சுபத்திரை கேட்குறான், இது மாதிரி பீஷ்மர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? மாவீரனாச்சு. துரோணர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? இதெல்லாம் போய் சிக்கிக்கினா வெளியவே வர முடியாது அப்படின்னு கண்ணங்கிட்ட கேட்குறான். அப்போ கண்ணன் சொல்கிறார், இல்லை இந்தந்த யூகத்தை இப்படி இப்படிலாம் அர்ஜுனன் உடைப்பான் அப்படின்னு சொல்லிக்கினே வரும்போது சுபத்திரை தூங்கிடுறான். தூங்கிட்ட பிறகு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிக்குது. கண்ணன் உடனே உஷாராயிடுறார், சண்டையே மாறிடும், இதை முழுசாக சொல்லி முடிச்சான்னு ஸ்டாப் பண்ணிடுறார். அபிமன்யு பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, போர்க்களத்துக்கு போகிறான். ஆனால் பீஷ்மரை அமைச்ச அந்த யூகத்தில் போய் மா உள்ளே சிக்கி உள்ளே உடச்சிக்கின்னு போயிட்டான். உள்ளே சிக்கிக்கணும், அதை உடச்சின்னு வெளியே வர தெரியல. காரணம், அது வரைக்கும் தான் அவன் கண்ணன் சொன்னதை கேட்டான் அவன் கர்ப்பத்தில் இருந்து.
அது மாதிரி நம்ம மனுஷனுங்க தாய்மாருங்க கர்ப்பமாக இருக்கும்போது எங்கள் அண்ணா என்னை ஏமாற்றிட்டார், எங்கள் அம்மா ஏமாற்றிட்டாங்க, எங்கள் அக்கா ஏமாற்றிட்டாங்க, என் தங்கச்சி எங்கள் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அதனுடைய சுவாச வழியாக தான் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் இயங்குது. நீ என்னென்ன சொன்னியோ அத்தனையும் அதுக்கு போகும். அது பிறந்த உடனே அப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், சித்தப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், ஆயாவை கத்தி ஏற்றுன்னு போவோம். இதெல்லாம் இப்படி நடக்கிற விஷயம். இது சொல் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தோஷம், மனசு சுத்தமாக இருக்குதுன்னு நினைப்பான். ஆனால் அதுவே நமக்கு விளைவாக மாறும், நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருக்கும்போது தீய செயல்கள், தீய விஷயங்கள் பேசக்கூடாது. பேசுனா அது அந்த குழந்தைக்கு அது உரைக்கும், ஏறிடும். இப்போ கிரகணம் பிடிக்குது, சூரிய கிரகணம் பிடிக்குது, சந்திர கிரகணம் பிடிக்குது. அந்த நேரத்தில் கர்ப்பமாக இருக்கிற பொம்பளைங்களை ஒரு பெருக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, கம்முன்னு படுத்துக்கு பண்ணுவாங்க. எதுக்கு? வானத்தில் கிரகணம் பிடிக்குது, இங்கே இருக்கிற பொம்பளைக்கு என்ன இருக்குது, ஒரு இலை கேட்கக்கூடாது. இது எல்லாமே வந்து சயின்டிஸ்ட், இது சயின்ஸ், இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது. வானத்தில் கிரகணம் பிடிக்கும்போது இங்கே ஒரு குழந்தையினுடைய ஒரு இலையை திக்கிச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வாய் கிஞ்சிடும். அதனால் கர்ப்ப பொம்பளைங்களை படுங்க, எதுவும் எந்த வேலையும் செய்யாதுங்க, ஒரு அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும். இப்படி மாறி வர்றது தான் நல்ல தாய் தகப்பனுக்கு போடுறது கொடூர குழந்தைங்களா வர்றதுக்கு காரணம் இதுதான் முக்கியம். கெட்ட தாய் தகப்பனாக இருப்பான், அருமையான புத்திசாலியான குழந்தைங்க பிறக்கிறதுக்கும் இதுதான் காரணம். பிறப்பு வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். இது பெருமைக்கு பண்ணுற விஷயம் இல்லை, வாழ்க்கைக்கு பண்ணுற விஷயம். எதை சொல்லணுமோ மனைவி கிட்ட தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லுவோம். கணவன்கிட்ட எதை சொல்லணுமோ அதான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. சொன்னால் குடும்பங்கள் கெட்டு போடும், நம்ம வம்சம் கெட்டு போயிடும். அதனால் இதெல்லாம் அப்போவே நமக்கு எல்லாத்தையும் அறிவுரை சொல்லிக்கிறாங்க. நம்ம தான் எதையும் கேட்க மாட்டேன்றோமே.
இப்போது இந்த கோயில்கள் பார்த்தீங்கன்னா ஆதி ஆகம விதி விதிகள் பிரகாரம் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சில கோயில்கள் அந்த மாதிரி இருக்குது, சில கோயில்கள் அந்த மாதிரி கட்ட முடியல. அந்த மாதிரி கட்டுறதின் நோக்கம் என்ன? அந்த மாதிரி கட்டினா என்ன பலன், கட்டா கட்ட என்ன?
எந்த ஒரு கோயில்லையும் கோயிலில் இருக்கிற சிலை, இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது பெருமாள் கோயில், அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பெருமாள் கோயில் இருக்குது. திருப்பதியில் இருக்கிறதும் பெருமாள் கோயில் தான். ஏன் திருப்பதியில் இருக்கிற கோயிலுக்கு அவ்வளோ கூட்டம் போது மற்ற கோயிலுக்கு கூட்டம் போடல?
ஒரு விஷயம், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு மரியாதை இருக்காது எப்பவுமே. தூரம் இருக்கிறத போய் பார்க்கறதுக்கு தான் விரும்புவோம் மனம். அப்படி போகிறது ஒரு பக்கம். திருப்பதி கோயிலில் இருக்கிறது கொங்கணவர் எழுதிய தகுடு. அந்த எந்த ஒரு கோயில்லையும் அந்த சிலை ஒன்றும் பண்ண போகிறதில்ல மனுஷனுக்கு. ஆனால் அந்த சிலைக்கு கீழே வச்சுக்கிற தகுடு அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் செய்யும். அதுக்காக அந்த கூடு, அதுதான் ஆகம விதிப்படி. அதை வைக்கும்போது இந்த சைஸு தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் இது மக்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு அதுபடி சபதி இங்கே வச்சு கட்டுறது.
நீங்கள் ஐயாவுடைய சமாதியை பற்றி சொன்னீங்க.
ஆமாம்.
அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
நம்ம குரு ஸ்தூல தேகத்தோடு இருக்கும்போது இருந்த சக்தியை விட அவர் சமாதி நிலையை அடைஞ்சு அங்கே கிடைக்கிற சக்தி மிக பெருசாக இருக்குது.
ம் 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 ம்
அதை உணர்ந்தவங்க வந்து ஒரு ஐம்பது சதவீதம்னு சொல்ல முடியாது, ஒரு பத்து சதவீதம் தான்.
ம்
ஆனால் பாடத்தில் வராங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அங்கே போய் உணர முடியல.
ம் ம்
அது ஏன்? இல்லை நம்மளை ஏமாத்துறாங்களா, இல்லை ஊரை ஏமாத்துறாங்களா, தன்னை தானே ஏமாத்திக்கிறாங்களா?
அதாவது ம் அதாவது கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதினார், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்.
ஆமாம்
கண்ணில் அன்பு இருந்தால் தான்ப்பா கல், நீ பார்க்குற கல்லில் தெய்வம் வரும். மனசே கல்லாகி போயிடுச்சுன்னா நீ கல்லை பார்த்தாலும் அது கல் மாதிரி தானே தெரியும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல மாற வேண்டியது, அதுதான் ஐயா சொல்கிறது, முதல்ல மாற வேண்டியது உன் மனம். இந்த மனசுல ஐயா வந்து ஆசிரமத்தில் சமாதியில உக்காந்துருக்காரு நீ நினைக்காத. முதல்ல சமாதிக்கு முன்னாடி தான் அவருக்கு ஒரு இடம், ஒரு அடையாளம், ஒரு உருவம் எல்லாம் சமாதிக்கு முன்னாடி. இப்போ ஐயா ஆகாய மாதிரி ஆண்டவ மாதிரி எங்க நினைச்சாலும் அங்க வரக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குது. ஏன்னா அவரும் இறைவனும் ஒண்ணு. இறைவனோட கலந்ததை தனியா பிரிச்சு பார்க்க முடியுமா? ஆறு கடலை கலக்காத வரைக்கும் தான் அதுக்கு ஆறு கங்கை காவிரின்னு எல்லாம்.
ஆமாம்,
கலந்ததுக்கு அப்புறம் அதோ கங்கை இருக்குது, அதோ காவிரி இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
கடல் தான். அதை போல இறைவனோட கலக்காத வரைக்கும் தான் இவரு அவரு அப்படின்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த பேதம் எல்லாம், ஒரு அடையாளம், ஒரு வடிவம் எல்லாம் இறைவனோட கலந்ததுக்கு அப்புறம் அவங்க சமாதியில மட்டும்தான் இருக்கிறானா? இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்க? அந்த சமாதி அந்த கூட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம், அவ்வளவுதானே தவிர அவர் அங்கதான் இருக்காருன்னு நினச்சிக்காதீங்கப்பா. நீ எங்க நின்று உன் மனசால அவரை நினைச்சிட்டேன்னு சொன்னா அப்போ அங்க இருக்கிற சமாதியில அந்த காட்சி வரும். அப்ப யாருக்கு தெரியும்?
உண்மை.
உள்ள யாருக்கு வந்து உக்காந்துக்கிறாரோ இந்த மனசுல இந்த பாழா போன மனசெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அங்க அரியணை போட்டு ஆசனத்துல யா எப்ப இறைவன் இங்க குருநாதர் உக்காந்துட்டாரோ நீ பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலயும் குருநாதர் தெரிவாரு.
இங்க இல்லைன்னா நீ சமாதியில போய் நின்னாலும் குருநாதர் அங்க தெரியவே மாட்டார். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் கதை. இங்க இல்லாதனால குருநாதர் சமாதியில இல்லைன்னு நினைச்சுக்கிறான் மடையன். அங்க தெரியணும்னா முதல்ல இங்க, புரியுதுங்களா? அப்போ மனம் என்ற இந்த காட்டை மேட்டை சீராக்கி முதல்ல அதை பக்குவப்படுத்தி வச்சவங்களுக்கு உள்ள வருவாரு. உள்ள வந்த இறைவன் குருநாதர் பார்க்குற இடத்துலலாம் வருவார்.
நீங்க சொல்றது இன்னொரு விஷயமும் அதில் நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்
நான் அடுத்த கேள்வி கேட்கலாம்னு நினச்சேன், அதே நீங்க வந்துட்டீங்க.
ம் ம்
அதாவது குரு வந்து ஸ்தூல தேகத்தோட இருந்து பாடம் நம்ம வாங்கும்போது அவர் அப்பயும் வராரு, பாடத்துக்கு இது விஷயமா வராரு.
ம் ஆமாம் ஆமாம்
அதே சமயத்துல இன்னைக்கு சமாதியும் ஆயிட்டாரு. சமாதி ஆனது பிறகு நம்ம க சரி அவரு நம்ம சமாதி அவர் ஸ்தூல தேகத்தோடு இருந்தாரு, அப்போ ஏதோ இருந்து வந்தாரு, நடமானாரு, வந்தாருன்ற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சமாதி ஆயிட்ட பிறகு ஆஹ் சூட்சமமான விஷயத்துல ரொம்ப எதுக்கு தேவையான விஷயத்துக்கு வந்து நின்று அது சொல்லிட்டு போறாரு. இது எந்த அளவுக்கு உணர்ந்திருப்பாங்க மற்றவங்களும், உணரக்கூடிய நிலையில இருக்காங்களா இல்லையா?
எல்லாராலையும் எல்லாம் உணர முடியாது சாமி, எல்லாராலையும் உணர முடியாது.
ஆ
எல்லா பெண்ணு தான், ஆனால் எல்லாம் தாயாயிட முடியுமா?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இந்த பாடமும் அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி குருநாதரோட காட்சியோ இறைவனோட காட்சியோ கிடைக்கும்.
ம்.
எவரவர்கள் எப்படி கண்டு எந்தபடி அழைத்தால் அவரவர்க்கு அப்படி நின்றாய் பூரணம் என்றார்.
உண்மை.
நீ எப்படிலாம் பார்க்குறியோ அப்படிலாம் அவன் வருவான்ப்பா. ஏன்னா அந்த நிலை அவங்களுக்கு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த சக்தி யாருக்கு இருக்குதோ, அந்த உணர்வு யாருக்கு இருக்குதோ, அந்த ஒன்றுதல் யாருக்கு இருக்குதோ. என் குருநாதர் நான் பாடம் பண்ணும்போது என் முன்னாடி உட்காந்து என்னை பார்க்குறாரு. அவருக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். நான் பாடத்தில் அனுபவிச்சதை என் மனசால அவருக்கு நான் சொல்ல போகிறேன்னு யாரெல்லாம் பாடம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு குருநாதர் வந்து நிற்கிறார்.
ம்.
குருநாதர் போலியோ இருந்துக்கிறாரு, நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு உக்காந்து பாடம் பண்ணா குருநாதர் எங்கே வர போகிறாரு? பாடமும் வராது, குருநாதரும் வரமாட்டாங்க. அப்போ அப்பியாசிங்களுக்கு ஒரு பக்குவம் வேணும்.
ம்.
என் குருநாதர் அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறான்ற மாதிரி எனக்குள்ளவும் இருக்கிறாரு, என் முன்னால் உக்காந்துக்கிறாரு. பாடம் பண்ண முன்னாடி வரைக்கும் நானும் இருக்கிறேன், அவனும் இருக்கிறாரு, இறைவனும் இருக்கிறான். பாடம் பண்ணும்போது யார் இருப்பா? பாடம் பண்ணது நல்ல நிலைக்கு போனதுக்கப்புறம் நான் இல்லை. அப்போ யார் இருப்பா? நான் இல்லைன்னா அவன் மட்டும்தான் இருப்பான். நான் இருக்கும்போது மட்டும்தான் அவனும் இருக்கிறான், நானும் இருக்கிறான், ரெண்டு பொருளாக இருக்கிறோம்.
ஆமா.
நான் போன உடனே நான் இல்லை, எல்லாமாவும் அவனே இருக்கிறான், ஏகனா நிற்கிறான்.
ஏகனா
நம்ம காஞ்சிபுரத்துக்கு போனோம்னு வச்சுக்கலாம், நம்ம ஐயாக்கு அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுக்கு டைம் கிடைக்கல. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனோம்னா அதில் ஒரு கண்ணாடி மாளிகை ஒன்று இருக்குது, கண்ணாடி மண்டபம். அதில் நடுவில் வந்து அம்மையும் அப்பனுமா இருக்கிறாங்க. சரி, நடுவில் அம்மையும் அப்பனுமா இருக்கிறாங்க, சுற்றி கண்ணாடி வச்சுக்கிறாங்க. அது கண்ணாடி எப்படின்னா பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக இருக்கும், நீட் நீட்டாக நீட் நீட்டாக நீட் நீட்டாக துண்டு துண்டாக இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், கண்ணாடி மாளிகை சுற்றி வர சொல்கிறாங்க. சுற்றி வரும்போது பார்த்தோன்னா ஒரு ஒரு துண்டுலையும் இங்கே மூலவர் எப்படி இருக்காரோ அதே அடையாளம் அங்கே கா காட்சியாக வருது ஒரு ஒரு துண்டுலையும்.
சரி, சுற்றி எல்லாரும் சுற்றி வந்து பா அழகாக இருக்குதுப்பா அப்படின்னு போயிடுறாங்க. ஏன் வச்சாங்க? யாராவது கேள்வி கேட்கணும்ல, எதுக்கு வைக்கணும்? இந்த மாதிரி பார்த்துட்டு போகிறதுக்கு நம்ம மூலஸ்தானத்திலே பார்த்துட்டு போயிடலாமே. இது காரியம் இல்லாமல் பெரியவங்க வச்சுருப்பாங்களான்னா காரியத்தோடு வச்சுருக்காங்க. நாம கண்ணாடி ஆயிரம் துண்டுக்குதுன்னு வச்சுங்களேன், அங்கே ஆயிரம் வடிவம் இருக்குது, ஆயிரம் இறைக்கோலம் இருக்குது. ஏன் அப்படி தெரியுது அப்படின்னா, உள்ளகிற பொருள் ஏகனா இருக்குதுப்பா, உலகன்ற கண்ணாடியில் வந்தவொன்னே அது அநேகனா மாறிச்சுப்பா. எப்படி காட்டுறாங்க பாரு ஒரு விஷயத்த. ஏகனா இருக்கிற ஒரு பொருள் உலகன்ற உன் பார்வை கண்ணாடி வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது உன் உலகம். நீ எப்படிலாம் பார்க்குறியோ அப்படிலாம் அநேகனா மாறுதுப்பா அது. ஆனால் ஒரு பொருள் தான் நடுவில் உக்காந்துக்குது. நீ என்ன பண்ற, கண்ணாடி மாளிகை சுற்றி பார்த்துட்டு இங்கே எங்கே பார்க்கணுமா, அவரை பார்க்காம கண்ணாடியிலே பார்த்துட்டு வெளியே போயிடுறோம். அநேகனை பார்த்துட்டு வெளியே போயிடுறோம். ஏகன் மூலம் ஒருத்தன் இருக்கிறான். அப்போ மூலத்தை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க எங்கே உக்காந்துக்கிறாங்களோ அங்கே இறை காட்சி கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே குருநாதரோட வழிகாட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கும். அதை உணரலைன்னு சொன்னால் அவங்க இந்த உலகத்தையே பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
சரி சாமி, இன்னொரு கேள்வி. சிலர் வந்து என் கனவில் வந்தாரு, சத்குரு என் கனவுல வந்தாருன்றாங்க.
ம் ம் ம்
இன்னொருத்தவங்க வந்து பாடத்தின் மூலியமா பாடத்தின் மூலியமா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பாடத்தின் மூலியமா வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போறாரு.
ம் ம்
எது இதுல வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
ம்
கனவுல வந்ததை ஏற்றுக்கிறதா? ஏன்னா கனவுலையும் அவர் தான் வராரு, ஆனா பாடத்தின் மூலியமா வர்றாரு. அது வந்து தீர்க்கமாகவும் இருக்கு, உறுதியாகவும் இருக்கு. ஏன்னா வந்து சொல்ற விஷயம் வந்து உண்மையா இருக்குது.
ம்
அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எதை நம்ம எதை வந்து மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணும்? ஏன்னா நிறைய பேர் வந்து கனவுல தான் நிறைய பேர் அதை வந்து பெருசாக வந்து கற்பனையில வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
குருவை வந்து நிறைய பேர் அபியாசிகளே க கற்பனையில தான் வச்சிருக்காங்க. நான் இப்படி பண்ணேன், இதை கண்டேன், அதை கண்டேன்னு. ஆனால் பாடத்துல வர்ற குருவுக்கும் கனவுல வர்ற குருவுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்கும் நான் வந்து கனவுல நான் பார்த்ததே கிடையாது, நான் கனவும் கண்டதும் கிடையாது. எப்போ இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்தோமோ அன்னைக்கு கனவுன்றது போயிடுச்சு. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு பாடம் பண்ணும்போதே கனவுன்றது போய் இப்போ பாடத்தில் கூட அது கூட ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் தான் வராரு. அந்த பாடத்தில் வந்து சொல்கிறது உண்மையாக இருக்குது. பாடத்தில் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் அதையும் ஒரு தீர்த்து வைக்கிறாரு. இல்லை ஏதாவது நம்ம விஷயம் நம்ம பாடத்தை பற்றி நம்ம கேட்கணும், இல்லை பாடம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான விஷயத்தையும் சொல்கிறாரு. இருடா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நாளாகட்டும், உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், உனக்கு கிடைக்காம யாரு கிடைக்க போகுது அப்படின்றதையும் சொல்கிறாரு. இது பாடத்தில் கற்பனையா கற்பனையா இல்லை கனவு கண்டுறது கற்பனையா?
அதாவது கனவுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாரும் கனவு கண்டு தூங்குறோம். சரியாக தூக்கம் வராமல் கனவு கண்டுக்கிறோம்.
ஆமாம்,
நல்லா தூங்கிட்டா கனவு வராது.
இது ஒரு வண்டி மாடு மாதிரி தான். தூங்கும் போகும்போது என்ன பண்ணோம், வண்டியை காலையில் என்ன பண்ணுறோம், வண்டியில் வண்டிக்காரன் மாட்டை போ வண்டியில் பூட்டிட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு திரும்ப சாயங்காலம் வந்தோடனே இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு அவனும் போய் தூங்க போகிற மாதிரி இங்கே யாரும் தூங்குறதில்ல. மாட்டு வண்டியோட மாட்டோட படுத்துக்கின்னு தூங்கிட்டு அது சரியாக தூங்கவும் இல்லாமல் அப்படியே ஏந்து போகிறோம். அப்போது மாட்டு வண்டிக்காரன் ஒரு விவசாயி என்ன பண்ணுறானோ அதை நாம் பண்ணணும். ஆனால் தெரியல என்ன பண்ணணும். மாட்டு வண்டிக்காரன் வண்டியை பூட்டிட்டு போய் வே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்தவொடனே என்ன பண்ணுறான், மாட்டை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல கட்டிட்டு வண்டியை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு இவனும் போய் தூங்க போகிற மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் செய்கிறேன், எல்லாத்துலையும் ஈடுபடுறேன். ஆனால் ஒட்டிக்குது, என்னை அறியாமலோ என்னை அறிஞ்சோ ஒட்டிக்குது. ஆனால் அதை நான் என்ன பண்ணோம், பொழுது தூங்கத்துக்கு முன்னாடி இந்த மாட்டுக்காரன் பிரித்தா மாதிரி இந்த மனசையும் இந்த உடம்பையும் இந்த உயிரையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு தூங்க போனோம்னு சொன்னால் தூக்கம் நல்லா வரும். ஆனால் நமக்கு அந்த வித்தை தெரியாதனால என்ன பண்ணுது, மனசோடவே இந்த உடம்போடவே படுத்துட்டு உடம்பும் டயர்டாகி போகுது, மனசும் தூக்கம் இல்லை, மனசும் ரிலாக்ஸ் ஆகலை.
ம்.
அதனால என்ன ஆகுது, மறுநாள் ஏந்தா ஒன்றவே அந்த டென்ஷன் தான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அது நிம்மதியாக தூங்கவே இல்லையே.
ம்.
அப்போ நிம்மதியாக தூங்கணும். நிம்மதியாக தூங்கணும்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல நான் வேற, மனம் வேற, உடல் வேறன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த முப்பொருளும் மூணு விதமான தொழிலை இந்த உலகத்தில் செஞ்சுட்டு இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை புரியாம ஒரு கூட்டம் கனவு காணும், அந்த கனவுல எதுவுமே பலிக்காது. அது அது உடல் இயக்கம், உலக இயக்கத்துக்குமான பாடம், அது கனவுகள். ஆனால் இந்த பாடம் பண்ணுறவங்க சதா அந்த சிந்தனையிலே இருப்பாங்க. ஆனால் சரியான வழி கிடைக்காம போகலாம். அப்போது குருநாதரோட ஆசீர்வாதத்தில் சில விஷயங்களை ஒரு கனவு மாதிரி வந்து அங்கே சில சூட்சுமத்தை சொல்லிட்டு போவார். அப்போ அங்கே இது நடக்கும். ஆனால் எல்லா கனவும் அந்த மாதிரி இருக்குமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் அந்த பாவனையில் போனோன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது யாரோ ஒரு சிலருக்கு மட்டும் அது கிடைக்கும். ஆனால் உயர்நிலை பாடங்களில் சில விளக்கங்களை குருநாதரே கொடுப்பாரு. அவங்க எந்த பாடத்தில் அந்த மாதிரி ஒரு நிலைகளை சொல்கிறாங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி அது உண்மையா அது பொய்யான்றதை நம்மளால் சொல்ல முடியும். எல்லா பாடத்துலேயும் அந்த மாதிரி மனசுக்கு மனசு மட்டும்தான் வேலை செய்யும். அங்கே மனம் தாண்டின விஷயங்களில் வேலை செய்யுதுன்னா அது எந்த பாடத்தில் வேலை செய்யுதுன்றதை புரிஞ்சுக்கின்னு தான் அவங்களுக்கான பதிலை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
மற்ற பெரும்பாலும் அது வெறும் கனவு தான், அதில் உண்மை இல்லை. ஏன்னா அது மனம் சம்மந்தப்பட்டது.
அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு குறிப்பா ஒரு ஆறாவது பாடம் மௌன பாடத்துல வராரு.
ஆமாம்,
மற்ற பாடத்தை விட்டுருவோம். மௌன பாடத்துல வராருன்னா அப்போ அது உண்மையா இருக்குமா?
அதான் மனமற்ற நிலையில் சில சூட்சும விஷயங்கள் நடக்கும்போது அது முடிஞ்சது உண்மைதான்.
ம்.
சரிங்களா? மனசோட செயல்படக்கூடிய எல்லாருக்கும் அது வெறும் கனவு தான். கனவுல வந்தது எதுவும் பெரும்பாலும் பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
எல்லாம் கற்பனையே.
அது கனவுன்னு தள்ளி போட்டு நிஜத்தை நோக்கி நம்ம போயிடணும்.
மற்றதெல்லாம் போய் தான் நடக்காது.
ஏன்னா குரு கனவுல வந்துட்டாருன்னு ஒன்று இங்கே பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு அதான் அந்த மாதிரி ஆயிடுறாங்க.
அதான் ஒரு பிம்பம், இவங்கள குருவே வந்துட்டாரே அது உண்மையாக தான் இருக்குன்ற மாதிரி. ஆனால் ஆ அதுதான்
அதனால வந்து பாடத்தையும் ஒழுங்காக அவங்களால போக முடியல.
பண்ண முடியாது.
கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஒரு வழி பண்ணிடுறாங்க.
அவங்களையும் அவங்கள கெடுத்துக்கிற கதையாகும்.
ஆமாம்.
ஆமாம், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
நான் ம்.
அது வெறும் கனவு தான். ஏன்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களே மனசை தாண்டுற வரைக்கும் இந்த தொந்தரவுகள் இருக்கும். அதையும் தாண்டி போகும்போது இந்த கனவுகள் தொந்தரவு எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக பாடம் பண்ணலாம்.